ஒரு நடந்த ஒரு சம்பவத்தை நான் சொல்றேன். அது அவர்களே சொன்ன சாட்சி. சில காலங்களுக்கு முன்னால, சில வருடங்களுக்கு முன்னால நாலு வாலிபர்கள் நல்லா பாட்டு பாடுவாங்க, கிட்டார் வாசிப்பாங்க, நல்லா பண்ணுவாங்க. நான் சொல்வது கிட்டத்தட்ட 1900களின் துவக்கம் அல்லது 1800களினுடைய இறுதியாக இருக்கலாம். 1900களினுடைய துவக்கம் என்று நினைக்கிறேன். வருஷம் மறந்துட்டேன் நான். 4 இளைஞர்கள் நல்லா பாடுவாங்க. அவர்களுக்கு என்னன்னா, ஒரு சபைகளில் போய் சர்ச்சில் போய், பாஸ்டர் நாங்கள் வந்து ஒர்ஷிப் பண்ணுறோம், பாடுறோம் அப்படின்னு சொல்லி அவங்க பாட போகிறாங்க. பாட போகிற நேரத்தில் நல்லா பாடுவாங்க. நம்ம ஆளுக்கு என்ன செய்ய மாட்டாங்கன்னா கை தட்ட மாட்டாங்க. இப்பவுமே பார்த்தீங்கன்னா வந்து சர்ச்சுக்குள்ளே கை தட்ட மாட்டார். அதே சர்ச்சு விசுவாசி வெளியே வந்து நின்னா அல்லேலூயா சொல்லுவார், கை தட்டுவார். சபை ஆராதனையில் பேசாமல் அப்படி கை தட்டினாலும் நிற்பாங்க. இவர் நல்லா பாடிட்டு ஏதாவது அப்ரிசியேஷன் கிடைக்குமான்னு பார்த்தா எல்லாம் உட்காந்தோடனே பாஸ்டர் எழுந்து அடுத்து நாம் வசனத்தை வாசிப்போம் அப்படிம்பார். இவர்கள் அப்படி ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துருவாங்க, சோர்ந்துட்டாங்க. எந்த சர்ச்சில் போனாலும் இதே தான் நிலைமை. ஒரு நல்லா இருந்துச்சுன்னு கூட சொல்ல மாட்டாங்க யாரும். முடிஞ்சோடனே கை குலுக்கிட்டு அவங்க பாட்டு போயிடுவாங்க. ரொம்ப மனம் வெறுத்து போய் இது நடந்த ஒரு சம்பவம். இந்த 4 இளைஞர்களும் போய் ஒரு இடத்துல ஒரு கடற்கரை மணல்ல படுத்திருக்கிறாங்க. கடற்கரை மணல்ல படுத்து, என்னடா நமக்கு எந்த அப்ரிசியேஷன் கிடைக்கல, நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவு காரியங்களெல்லாம் நம்ம செஞ்சு இந்த மாதிரி பண்ணியிருக்கிறோம், நமக்கு எந்த ஒரு அங்கீகாரம் கிடைக்கலையே, ஜனங்கள் ரசிக்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு நினைச்சு அவங்க படுத்துக்க நேரத்துல ஒரு ஆளு தூரத்துல ஒரு கருப்பு குதிரையில வருகிறதை பார்க்குறாங்க. அப்படி வரும்போது சுத்தி அப்படியே மணல், அப்படியே அந்த மண் அப்படியே பறக்குது. ஒருத்தர் கருப்பு குதிரையில வருகிறான். இது அவங்களுடைய புஸ்தகத்துல அவங்களுடைய டெஸ்டிமோனியில இருக்கு. வந்தவன் வந்து இறங்கி, ஏன் நீங்க வந்து இதை பத்தி கஷ்டப்படுறீங்க, நீங்க பாடுவதற்கும் வாசிப்பதற்கும் சில மியூசிக் நோட்டேஷன்ஸ் நான் உங்களுக்கு தர்றேன், நீ அதை பயன்படுத்தி பாரு, அது வந்து ஜனங்களை முழுவதும் கவர்ந்து அவருடைய இருதயத்தை ஆக்கிரமித்து கொள்ளும், ஜனங்கள் உங்களை வெகுவாய் பின்பற்றுவாங்க, அப்படி அதை கொடுங்க, அந்த நோட்ஸை கொடுங்க, நாங்கள் வாசிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவர்கள் அவனிடத்துல கேட்டப்போ சொன்னாங்க, அதை நான் சும்மா கொடுக்க முடியாது, உங்க ரத்தத்துல என்னோட உடன்படிக்கை பண்ணணும், ரத்தத்துல உடன்படிக்கை பண்ணி நீங்க சொல்றதை நாங்க செய்வோம், உனக்கு நான் அடிமையா இருப்பேன், மரணத்துக்கு பிறகு நாங்க உங்களோட இருப்போம், எங்களுடைய ஜீவனை உங்க கையில கொடுக்குறோம், அப்படி சொல்லு, நான் உனக்கு அந்த காரியங்களை உனக்கு தருகிறேன் என்று சொன்னாங்க. உடனே அவங்க அந்த 4 வாலிபர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, தங்களுடைய ரத்தத்தை எடுத்து கையை கீறி அதுல அவர்கள் கையெழுத்திட்டு, நாங்கள் உனக்கு அடிமை, நீ சொல்லுகிற மாதிரி அந்த இசை குறிப்புகள் எல்லாம் எங்களுக்கு தரணும் அப்படின்னு சொல்லி எழுதி கையெழுத்திட்டு கொடுத்தாங்க. அடுத்த நாளே அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சில இசை குறிப்புகள் அவருடைய கற்பனையிலும் கனவுகளிலும் தோன்றுகிறது. அந்த குழுவுக்கு பேர் தான் இந்த பீட்டல்ஸ் குழு என்று பெயர். முதல் முதல்ல அவங்க தான் ஒரு புது வகை சங்கீதம், இந்த பாப் இசை சங்கீதம், ராக் அண்ட் ரோல் சங்கீதம் போன்றவைகளை உலகத்துக்கு முதல்ல அறிமுகப்படுத்தினாங்க. அவர்களுக்கு கிடைத்த அந்த நொட்டேஷன்ஸை வச்சு அவங்க முதல்ல ஒரு இடத்துல பெர்ஃபார்ம் பண்ண போது ஜனங்கள் அதை முழுசா அப்படியே வந்து ஏற்றுக்கொள்ள ஆரம்பிச்சு அப்படியே அதுக்கு கிறங்கி போய் பின்னாலே வர ஆரம்பிச்சாங்க. கொஞ்ச நாட்கள்ல ஒரு மாசத்துக்குள்ள கூட்டம் கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு திரளா வந்துருச்சு. இவருடைய பெயர்களை டாட்டூ போட்டு கொண்டார்கள், இவர்கள் வச்சிருந்த அந்த பனியன்களை அணிந்து கொண்டார்கள். எங்க பார்த்தாலும் நிகழ்ச்சிகளை நடத்த ஆரம்பிச்சாங்க. இவர்கள் கிறிஸ்தவ பாடல்களையும் எழுதி அதையும் கொண்டு வந்து சபைகளுக்குள்ள, எந்த சபையில நம்ம பண்ணாங்களோ அங்க பண்ணுன்னு சொன்னா அவர்களுக்கு வரவேற்பு அபாரமா இருக்குது. இதெல்லாம் கொடுத்தது யாருன்னா லூசிபர் என்ற பழைய வலு சர்ப்பம், சாத்தான், பாம்பு. அது கொண்டாந்து கொடுத்து இவர்களை அடிமையாக்கி இந்த நோட்டேஷன்ஸ் இன்னைக்கு வரைக்கும் பல கிறிஸ்தவ சபைகளிலும் பாடல்களிலும் கலந்து பாடப்படுகிறது. ஒரு அருமையான தேவ ஊழியர் மியூசிக் த சாட்டான்ஸ் வெப்பன் என்ற ஒரு புஸ்தகம் எழுதியிருக்கிறார். அதில் நீங்க படிச்சு பாருங்க, எந்தெந்த நோட்ஸ் எங்கிருந்து வருது, எந்தெந்த காரியம் எப்படியெல்லாம் உள்ளே கலக்கப்பட்டிருக்கிறது, இதெல்லாம் சாத்தானுடைய கையிலிருந்து புறப்பட்டது. இது அவனுடைய நோக்கம் என்னன்னு கேட்டா, சபை ஜனங்கள் அவங்க உண்மையான ஆராதனை ஆராதிச்சிடக்கூடாது. உண்மையான ஆராதனை ஆராதிச்சா அங்கே கர்த்தர் வந்து விடுவார், கர்த்தருடைய சிங்காசனம் வைக்கப்பட்டுரும். ஆராதனை மாதிரி இருக்கணும், ஆனா அது ஆராதனை இருக்கக்கூடாது. நம்ம பாடுற மாதிரி இருக்கணும், பரவசமா இருக்கணும், ஆனா அது உண்மையான தேவ ஆராதனையா இருக்கக்கூடாது. இதுதான் அவருடைய நோக்கம். அதனால இன்றைக்கு நிறைய அப்படி சந்திக்கப்பட்டு வருகிற சில இசை மேதைகளுடைய சாட்சிகளை நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசம் இருக்கும். ஒரு இசை கருவியில ரொம்ப புகழ்பெற்ற ஒரு மனிதர், அவருடைய சாட்சி ஒரு இன்டர்வியூ நான் வந்து யூடியூப்ல பார்த்தேன். அவருடைய புஸ்தகத்திலும் நான் அந்த காரியத்தை படித்திருக்கிறேன். அவருடைய குடும்பத்தில் இதெல்லாம் வந்து மியூசிக் தெரிஞ்சவங்க கத்துக்கிறணும், இதெல்லாம் நடக்கும் தெரியும், அவரே ரொம்ப உள்ள போயிடக்கூடாது. அவர் சொல்றாரு, அவருடைய குடும்பத்துல அவருடைய தகப்பனார், அவருடைய சகோதரிகள் நாதஸ்வரம் வாசிப்பாங்க, கச்சேரிக்கெல்லாம் போவாங்க. அந்த பகுதியிலே ரொம்ப பிரபலம் அவங்க, நல்லா எல்லாம் பண்ணுவாங்க. ஆனா இவருக்கு வந்து சின்ன வயசா இருந்தார் இந்த பையனுக்கு, இவருக்கு கர்நாடிக் மியூசிக் சொல்லி கொடுத்தா மண்டையில ஏறவே மாட்டேங்குது, தலையில ஏற மாட்டேங்குது. அவங்க அப்பா திட்டுறாரு, இப்படிப்பட்ட ஒரு இசை குடும்பத்துல உங்க அம்மா பாடுறாங்க, உங்க அக்கா போய் வந்து நாதஸ்வரம் வாசிக்கிறாங்க, நான் நாதஸ்வரம் வாசிக்கிறேன், பெரிய பெரிய மேதைகளாக இருக்கிறோம், நீ எதுக்குமே லாயக்கெல்லாம், வாய்ப்பாட்டுக்கும் லாயக்கில்லை, ஒரு பாட்டு சொல்லி கொடுத்தா உனக்கு புரிய மாட்டேங்குது, ஸ்வரம் தெரிய மாட்டேங்குது, ஸ்வரஸ்தானங்கள் தெரிய மாட்டேங்குதுன்னு சொல்லிலாம் அவரை திட்டிக்கிட்டே இருப்பாராம். அப்ப அவருடைய சிறிய தகப்பனார் ஒரு முறை ஒரு பக்கத்து ஊருக்கு போயிருந்த போது ஒரு வயலின் வாங்கிட்டு வந்திருக்கிறார், இதையாவது பிராக்டிஸ் பண்றான்னு சொல்லி அதை போட்டு இழுத்து பார்த்துருக்கிறாரு. வயலின் மாத்திரம் ஒரு ரொம்ப ஆபத்தான கருவி. அதை நீங்க தப்பா இழுத்தீங்கன்னா கிணத்துல தண்ணி இறைக்கிற மாதிரி சத்தம் கேட்கும்.
அப்படிதான் கேட்கும். அவரு போட்டு வீட்டில் வந்தோன்னா அவங்க அப்பா தலையோடு சேர்த்து ஒரு அடி, உனக்கு வரலைன்னா கூட பரவாயில்ல, எதையாவது கொண்டாந்து வச்சு இப்படி இழுத்துக்கிட்டு இருக்காதுன்னு. ஏன்னா அவங்களுக்கு அந்த இதெல்லாம் தாங்கவே முடியாது. இது உண்மையிலே நடந்தது. இப்போ அவர் என்ன செய்தார், ரொம்ப வெறுத்து போயிட்டார். நமக்கு சொல்லிக் கொடுத்தாலும் புரிய மாட்டேங்குது அந்த ராகம், இது காரியமெல்லாம் ஒன்று. ஏன்னா ராகம் என்பது ஒரு மேத்தமெட்டிக்ஸ் மாதிரி, புரிய மாட்டேங்குது, நம்ம என்ன செய்வது என்று சொல்லி விரக்தி அடைந்து தற்கொலை செய்து கொள்ளலாம் என்று சொல்லி போறார். அப்படியே அந்த ஊருக்கு வெளியே ஒரு குளக்கரை இருக்கிறது. அவருடைய புத்தகத்தில் போட்டிருக்கிறாரு, அவருடைய இன்டர்வியூல இருக்கு. குளக்கரை இருக்கு. அந்த குளக்கரையில உட்கார்ந்துட்டு நம்ம செத்துடலாம், கொஞ்சம் அந்தி மயங்க நேரம் வந்தோடனே தண்ணியில விழுந்துடலாம் அப்படின்னு சின்ன வயசு பையன் அப்படி நிற்கும் போது ஒரு பெண் குழந்தை, இவ்வளவு பெரிய குழந்தை, பட்டு பாவாடை பட்டு சட்டை போட்டு இவர் அப்படியே பார்த்துக்கிட்டே நிற்கிது. அப்படியே அந்த இடத்துல சாயந்தர நேரத்துல, யார் பாப்பா நீ என்ன வேணும்னு கேட்டிருக்கிறார். நீ எதுக்கு இவ்வளவு கஷ்டப்படுன்னு எனக்கு தெரியும், உன்னைய உங்க குடும்பத்தில் இருக்கிற எல்லாரையும் விட சிறந்த ஒரு இசை ஞானியாக இசை மேதையாக மாற்றி உன்னைய வந்து அவங்க இந்த பகுதியிலே ரொம்ப பிரபலமானவனா மாத்துறேன், அவங்களுக்கு புரியாதெல்லாம் உனக்கு புரிய வைக்கிறேன், ஆனா நான் உனக்குள்ள இருப்பேன், அதுக்கு நீ சம்மதிச்சின்னா நான் செய்கிறேன், பரவாயில்லையே அப்படின்னு சொல்லிட்டு நான் சம்மதிக்கிறேன், என்ன செய்யணும்னு சொன்னோன்னே அந்த சிறு குழந்தையா இருக்கிற அந்த பெண் உருவம் அப்படி நேரா நடந்து அவருக்குள்ள அப்படியே போய் மெர்ஜ் ஆயிருச்சான். அப்படியே மெர்ஜ் ஆயிருச்சு. இவருக்கு என்னன்னா ஒரு புது ஒரு உத்வேகம். இது நடந்தது, அவர் சொல்றாரு அப்படி நடந்தது. அவர் நேரா வந்து வீட்டுக்கு வருகிறார், அந்த வயலின் எடுக்கிறார், தூசி தட்டுகிறார், வாசிக்கிறார். அந்த சத்தத்தை கேட்டு தூரத்துல இருந்து அவங்க அப்பா வெளியே போயிட்டு வந்தவர், இது என்ன இப்படி ஒரு அற்புதமான இசை, யார் வாசிக்கிறா வந்து பார்த்தா பையன் வாசிக்கிட்டு இருக்கிறான். கண்ணில் கண்ணீர் ஓடிக்கொண்டிருக்கிறார். அப்படியே ஒரு உட்காந்து வாசிக்கிட்டு இருக்கிறாரு. வாசிக்க வாசிக்க அது பரவசம், கேட்க அவங்க அக்கா கேட்க பரவசம். எங்கிருந்து அவனுக்கு ஞானம் வந்துச்சு, அறிவு வந்துச்சு. அதனால அந்த மியூசிக் விஷயத்துல கொஞ்சம் பிசகுனீங்கன்னா உங்களை கைக்குள்ளே போட்டுக் கொள்வதற்கு சாத்தான் ரொம்ப கவனமா இருக்கிறான். காரணம் என்ன தெரியுமா? பரலோகத்தில் விழுவதற்கு முன்பாக கர்த்தரை துதிக்கிற இந்த வேலைதான் சாத்தானுடைய கைகளில் இருந்தது.